நாம் சற்று தியானத்திற்காக ஒரு வசனத்தை நாம் இப்போ சங்கீத பகுதியை நான் சொல்லுகிறேன். 95ஆம் சங்கீதத்தில் 6வது வசனம் சொல்லுகிறது, நம்மை உண்டாக்கின கர்த்தருக்கு முன்பாக நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிடக்கடவோம் வாருங்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நம்முடைய ஆண்டவராகிய தேவன், ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் அவருடைய சாயலாக உண்டாக்கினார். தேவன் நம்மை உண்டாக்கினதற்கு ஒரு நோக்கம் உண்டு. நாம் பணிந்து குனிந்து முழங்கால் படியிட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. முதலாவது முழங்கால் படித்த ஒரு தேவ மனிதன் இங்கே ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எலியாவிடத்துல ஒரு தலைவனும் 50 பேரும் அங்கே கர்மேல்ல அந்த மலைக்கு போகிறார். அப்படி போகும் பொழுது வானத்திலிருந்து ஒரு அக்கினி அவர்களை பட்சித்து போடுகிறது. இது அமத்சியா அந்த காலத்திலே, எலியா வாழ்ந்த காலத்திலே அது நடக்கிற ஒரு காரியமாக காணப்படுகிறது. மறுபடியும் ஒரு தலைவனையும் 50 சேவகரையும் அங்கே அனுப்புகிறதை பார்க்கிறோம். அங்கே அவர்கள் போய் ராஜா உன்னை சீக்கிரம் வர சொல்கிறார் என்று அங்கு சொல்லுகிறார்கள். வானத்திலிருந்து அக்கினி அவர்களை பட்சித்து போடுகிறது. ஆனால் அது மூன்றாம் தலைவனையும் அவருடைய 50 சேவகரை அனுப்புகிற பொழுது எலியாவுக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு அவனை வேண்டிக் கொண்டு, தேவனுடைய மனுஷனே, என்னுடைய பிராணமும் ஒரு அடியாராகிய இந்த 50 பேரின் பிராணம் உமக்கு உமது பார்வைக்கு அருமையாயிருப்பதாக என்று சொல்லி அங்கே விண்ணப்பம் பண்ணுவதை பார்க்கிறோம். அப்பொழுது வானத்திலிருந்து அக்னி அவர்களை பட்சிக்காமல் ஆண்டவர் அவர்களை பாதுகாக்கிறார். அவர்கள் சொல்கிறார்கள், இப்போதும் என்னுடைய பிராணன் உமது பார்வைக்கு அருமையாயிருப்பதாக என்று அந்த தலைவன் சொல்கிறான்.
இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறவர்களுடைய ஜீவனை பிராணனை கர்த்தர் பாதுகாக்கிறார். அவர் அழிவுக்கு விலக்கி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். எலியா முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஒரு வல்லமுள்ள ஒரு தீர்க்கதரிசியாகவும் இருந்தார். அவர் தேவனோடு கூட முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஒரு மனிதனாக காணப்பட்டார். இப்படி ஜெபிக்கிற மனிதனை அவருடைய வார்த்தைகளை கர்த்தர் நிறைவேற்றி. அவர் வாழ்ந்த காலத்திலே ஆகாப் முன்பதாக 3 வருஷமும் 6 மாதமும் மழை பெய்யாது, பனியும் பாயும் மழையும் பெய்யாது என்று சொன்ன உடனே கர்த்தர் அப்படியே ஜெபத்தை கேட்டார். எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனாக இருந்தாலும் கருத்தாய் ஜெபிக்கிற மனிதனாக இருந்தார். இந்த எலியாவுக்கு முன்பதாக மூன்றாவது ஒரு தலைவன் ஜெபிக்கும் பொழுது, அவன் அங்கே விண்ணப்பம் வைக்கும் பொழுது அவருடைய பிராணனை கர்த்தர் பாதுகாக்கிறார். நான் நீங்களும் தேவ சமூகத்துல முழங்கால் பிடிச்சு ஜெபித்தார் கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். சாலமோன் தேவனுடைய ஆலயத்தை கட்டின பொழுது பலிபீடத்துக்கு முன்பதாக அவர் முழங்கால் பிடித்து ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். சாலமோன் எவ்வளவு ஞானமுள்ளவனாக இருந்தாலும் கூட, ஐஸ்வர்யமுள்ளவனாக இருந்தாலும் கூட, சாலமோன் பலிபீடத்துக்கு முன்பதாக அங்கே முழங்கால் பிடித்து ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். எஸ்றா 9ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, அந்திப்படி நேரத்திலே நான் துக்கத்தோடு எழுந்து கிழித்துக் கொண்ட வஸ்திரத்தோடும் சால்வையோடும் முழங்கால் படியிட்டு என் கைகளை என் தேவனாய் கர்த்தருக்கு நேராக விரித்து என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எஸ்றா இஸ்ரவேல் ஜனங்களுக்காக அவர் அந்திப்படி நேரத்திலே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற ஒரு மனிதனாக காணப்படுகிறார். இந்த எஸ்றா தேறின வேத பாரகர். இந்த எஸ்றா கர்த்தருக்கு முன்பாக அங்கே முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிற காரியங்களை பார்க்கிறோம். வசனம் சொல்லுகிறது, எஸ்றாவின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 6வது வசனம், இந்த எஸ்றா இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தர் அருளிய மோசே நியாயப்பிரமாணத்தை தேறின வேத பாரகன் என்றான். அவனுடைய தேவனாய் கர்த்தருடைய கரம் அங்கிருந்து நான் அவன் கேட்டவைகளெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான். தேவனுடைய கரம் எஸ்றாவோடு கூட இருந்தது. அவர் கேட்டவைகளெல்லாம் ராஜா கொடுத்தான் என்று வேதவசனம் சொல்கிறது. அவர் முழங்கால் படியிட்டு ஜெபித்ததுனாலே கர்த்தருடைய கரம் அவரோடு கூட இருந்தது.
அந்த எஸ்ராவை கர்த்தர் பலப்படுத்தினார். ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. இங்கே தானியேலின் புஸ்தகத்தை நாம் பார்க்கிறோம். தானியேல் 6ஆம் அதிகாரம் 10வது வசனம் சொல்லுகிறது, தானியேலும் என்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் தன் தேவனுக்கு முழங்கால் படியிட்டு பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். வேதாகமம் சொல்லுகிறது. 3 வேளையும் முழங்கால் பற்றி ஜெபிக்கிற ஒரு மனிதன். நாம் 3 வேளை முழங்கால் பற்றி ஜெபித்தால் கர்த்தர் நம்மை எல்லாவித ஆபத்துகளுக்கு தேவன் விலக்கி பாதுகாத்து நடத்துவார். இந்த தானியேலை கர்த்தர் அற்புதமாக சிங்கங்கள் கெபிக்கு கர்த்தர் விலக்கி பாதுகாத்தார். அவர் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் 3 வேளையும் அவர் வைராக்கியமாக ஜெபிக்கிறார் முழங்கால் படியிட்டு. அங்கே அவரை சிங்கிக்கவியில போடுவதற்கு முன்னாடி அந்த ராஜா சொல்லுகிறார், நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொல்லுகிறார். அதே போல அவர் அங்கே சிங்க குகை, அந்த குகையிலே அங்கே தேவனை நோக்கி அவர் ஜெபிக்கிற பொழுது ஆண்டவர் அவரை அற்புதமாக தேவன் பாதுகாத்தார். அவர் முழங்கால் பிடித்து அந்த குகையிலே ஜெபிக்கும் பொழுது ராஜாவுக்கு தூக்கம் வரவிடாமல் ஆண்டவர் அங்கே போய் குகையில போய் அவர் போய் விசாரிக்கிறார். தானியேலே, ஜீவன தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்கிறார். ஆண்டவர் ஒரு சேதமும் வராதபடிக்கு தானியேலை தேவன் பாதுகாத்தார். அற்புதமாக அவரை உயர்த்தினார். தானியேல் வாழ்ந்த காலத்திலே அவருடைய காரியங்கள் ஜெயமாக இருந்தது. நீங்கள் நானும் தேவ சமூகத்துல சபைக்காக, குடும்பத்திற்காக, தேசத்திற்காக, ஊழியங்களுக்காக நாம் முழங்கால் படித்து ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஸ்காட்லாந்து தேசத்திலே ஜான் நாக்ஸ் என்ற தேவ மனிதன் 17 வருடங்களாக ஸ்காட்லாந்து தேசத்திலே ஒரு கர்த்தர் எழுப்புதலை உண்டாக்கும்படியாக அவர் முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். அவருடைய ஜெபத்திற்கு தேவன் பதில் கொடுத்தார். தேவன் அந்த ஸ்காட்லாந்து தேசத்திலே ஒரு பெரிய மாபெரும் எழுப்புதலை உண்டாக்கினார். ஸ்காட்லாந்து தேசத்தை கர்த்தர் ரட்சிக்க அவர் போதுமானவராக இருந்தார். ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. லூக்கா அந்த புஸ்தகத்தை நாம் பார்க்கும்போது 22ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும்போது, அவ்விடத்திலே சேர்ந்த பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி அவர்களை விட்டு கல்லறை தூரம் அப்புறம் போய் முழங்கால் படியிட்டு, பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று ஜெபம் பண்ணினார். அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரது பூமியிலே அவர் ஊழிய நாட்களிலே வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் ஜெபிப்பார். இரவெல்லாம் ஜெபிப்பார், பகலெல்லாம் ஊழியம் செய்வார். அவருடைய இயேசு வாழ்ந்த காலத்தில் நிறைய அற்புதங்கள், அடையாளங்கள் நடந்தது, அதிசயங்கள் நடந்தது. கானா ஊர் கல்யாணத்திலே தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார். 5 அப்பத்தை 2 மணி 5000 பேருக்கு கொடுத்தார். மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினார். இப்படி பல பல அற்புதங்களை ஆண்டவராகிய இயேசு செய்தார். அதுக்கு காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறார். அவர் மரண தருவாய் போவதற்கு முன்பதாக அவர் சீஷர்களை கொண்டு போய் கெத்செமனே தோட்டத்திலே போய் அவர் ஜெபிக்கிறார். அப்படி ஜெபிக்கிற நேரத்துல அவர் சொல்கிறார், பிதாவே என்று சொல்லப்படுது, அவர்களை விட்டு கல்லெறிதூரம் போய் அப்புறம் போய் முழங்கால் படியிட்டு, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படி ஆகிறது என்று சொல்லி அவர் சொல்கிறார். பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு சிலுவையில் மரணம் பரியந்தம் தம்மை தாமே தாழ்த்தி அங்கே அவர் ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி அவர் ஜெபிக்கும் பொழுது, முழங்கால் பிடித்து ஜெபிக்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை பலப்படுத்தினார். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அவர் ஜெபிக்கும் பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி, நாமும் கூட இயேசுவை போல நாம் ஜெபித்தால் தூதர்கள் நம்முடைய வீட்டுக்குள்ளே வருவார்கள். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். நாம் முழங்கால் படியிட்டு வேதத்தை வாசிக்கும் பொழுது, ஜெபிக்கும் பொழுது, தேவனை ஆராதிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை கொண்டு அற்புதங்கள் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் அங்கே அந்த 34 வசனத்திலிருந்து அங்கு 36 வசனத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்று அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள். அவள் நற்கிரியைகளையும் தர்மங்களையும் மிகுதியாக செய்து கொண்டு வந்தாள். அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணம் அடைந்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார். யோப்பா பட்டணம் லித்தா ஊருக்கு சமீபமானபடியினாலே பேதுரு அவ்விடத்தில் இருக்கிறார் என்று சீஷர்கள் கேள்விப்பட்டு தாமதமில்லாமல் தங்களிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லும்படி 2 மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார். பேதுரு இருந்து அவருடனே கூட போனான். அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு போனார்கள். அப்போது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அவனை சூழ்ந்து நின்றார்கள். ஆனால் பேதுரு எல்லாரையும் வெளியே போகச் செய்து முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறம்பாக திரும்பி தபித்தாளே எழுந்திரு என்றான். அப்போது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தார் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த தொற்காளை தபித்தாளை பேதுரு முழங்கால் பிடித்து ஜெபம் பண்ணி செத்த சரீரத்தை உயிரோடு எழுப்புகிறார். அங்கே அப்போஸ்தலர் காலத்திலே அநேகர் கர்த்தருக்கு விசுவாசம் உள்ளவர்களான என்று வேதவசனம் சொல்கிறது. அப்போஸ்தலனாகிய பேதுரு இயேசுவோடு கூட அவர் அநேக அற்புத அடையாளங்களை பார்த்தவர். இயேசு எப்படி ஜெபித்தார் என்று அவர் நேரடியாக பார்த்தவர். அப்போஸ்தலனாகிய பேதுருவை கொண்டு அநேக அற்புதங்களை தேவன் செய்கிறார். முழங்கால் படிக்கு ஜெபித்த உடனே செத்த சரீரத்தை உயிரோடு இருக்கிற இயற்கைக்கு அப்பாற்பட்டதான ஒரு அற்புதங்கள் நடைபெறுகிறது. நாமும் கூட பேதுருவை போல ஜெபிப்பதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். பேதுரு வாழ்ந்த காலத்திலே அவருடைய நிழல்பட்டவர்கள் தான் சுகமடைந்திருக்கிறார். நாமும் கூட முழங்கால் படித்து ஜெபித்தால் நம்ம குடும்பத்துல, நம்ம சபையில அற்புத அடையாளங்கள் நடைபெறுவதற்கு அது ஏதுவாக காணப்படுகிறது. பேதுரு இயேசு மறுதளித்தான் கூட முழங்கால் பிடித்து ஜெபிக்கிறதை அவர் விடவில்லை. ஆண்டவருக்காக அவர் வைராக்கியமாக இருந்தார். இந்த பேதுருவை பார்த்து ஆண்டவர் அங்கே கடைசியாக ஒரு வார்த்தையை கேட்கிறார்.
அங்கே அவர் கேட்கிறார், என்ன கேட்கிறார் என்று சொன்னால், நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்று சொல்லி கேட்கிறார். ஆண்டவரே, நான் அன்பா இருக்கிறேன் என்பதை நீ அறிவீர் என்று அவர் சொல்கிறார். அப்போஸ்தலனாகிய பேதுருவை ஆண்டவராகிய தேவன் அதிகமாக நேசித்தார். ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொன்னார், இந்த கல்லின்மேல் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசலை மேற்கொள்வேன் என்று ஆண்டவர் சொன்னார். பேதுரு இயேசுவை பின்பற்றின அந்த சீஷனை கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய பிள்ளைகள் நாம் கூடவாக சேர்ந்து நாம் ஜெபிக்கும் முழங்கால் ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். பலப்படுத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய வாழ்க்கையில ஊழியத்தில முதலாவதாக நாங்கள் பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்த பொழுது ஸ்கூல் படிப்புக்காக, தேவைகளுக்காக, ஒவ்வொரு காரியங்களுக்காக தினமும் காலையில 5 மணி வரை, 5 மணி 6 மணி வரை முழங்கால் படித்து ஜெபித்ததுனால கர்த்தர் பிள்ளைகளை நல்ல நிலைமையில கர்த்தர் வைத்திருக்கிறார். எந்த தேவைகளுக்காக இருந்தாலும் முழங்கால் பிடித்து ஜெபிக்கிற ஒரு சூழ்நிலை. முழங்கால் பிடித்தே ஜெபித்து ஜெபித்து இடங்களை வாங்கினோம், ஜெபக்கூடாரத்தை அமைக்கணும். முழங்கால் படித்து ஜெபித்து இந்த வருஷத்துல மலைவாழ் மக்கள் மத்தியில போய் நற்கிரைகளை செய்ய முடியாது கர்த்தர் உதவி செய்தார். நாம் முழங்கால் பிடித்து ஜெபித்தால் நமக்கு வெற்றியை தருவார், அவர் செய்து தருவார். ஆண்டவர் நாம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலனாகிய பவுல் முழங்கால் பிடித்து ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் 14 நாடுகளுக்கு அவர் போய் மிஷினரி பயணங்களை ஊழியங்களை செய்தார்கள். அவர் சபைகளை ஸ்தாபிக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தேவ மனுஷன் முழங்கால் பிடித்து ஜெபிக்கிற மனிதனாக காணப்பட்டார். அப்போஸ்தலனாகிய பவுல் மெலித்தா தீவிலே அங்கே அவர் துணி காய்ந்துட்டு இருக்கும் பொழுது அது சில விறகுகளை பொறுக்கி போடும்போது பெரிய பாம்பு அவருடைய கையை கவ்விக் கொள்கிறது. ஆனால் அவர் அதை உதறி போடுகிறார். எல்லாரும் நினைத்தார்கள் எப்படியாவது அவர் மரித்து விடுவார் என்று நினைத்தார். ஆனால் ஆண்டவர் அந்த மனத்துக்கு தேவன் ஒப்புக் கொடுக்கிறார். அற்புதமாக தேவன் பாதுகாக்கிறார்.
ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுலை அதிகமாக தேவன் நேசித்தார். ஆண்டவர் முழங்கால் படியிட்ட அந்த பவுலை, அப்போஸ்தலனாகிய பவுலை தேவன் கைவிடவே இல்லை. மரணத்துக்கும் தேவன் விலக்கி பாதுகாத்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் ஆயத்தப்பட நாம் முழங்கால் படித்து ஜெபிப்போம். கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
ஸ்தோத்திரம். Praise Lord. ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த அந்த தேவ செய்தி.